மேல்விஷாரம் நகர மன்ற கூட்டத்தில் தனிநபர் தலையீடு அதிகமாக உள்ளதாக கூறி பன்னிரண்டு உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சியில் மாதாந்திர நகர மன்ற கூட்டம் நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. மேல்விஷாரம் நகர மன்ற தலைவர் குல்சார் அகமது கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆணையர் பழனி முன்னிலை வகித்தார். கூட்டம் தொடங்கிய போதே அதிமுகவை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் ஜமுனா ராணி, லட்சுமி சோமசுந்தரம், அபிதா பானு சேட்டு, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பொடிக்காரர் முகமது காதர், முகமது ஜியாவுதீன், நஜிமுனிஷா, அப்துல் ஹலீம், சல்மா பானு, அக்பர், கோபிநாத் ஆகியோர் கண்களில் கருப்பு துணியை கட்டிக் கொண்டு நகரமன்ற கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கை அடங்கிய மனுக்களை ஆணையர் பழனியிடம் கொடுத்து வெளிநடப்பு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசும் போது, மறைந்த முன்னாள் நகரமன்ற தலைவர் எஸ். டி. அமீன் உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அனைவரையும் அரவணைத்து சென்றார். தற்போது உள்ள நகரமன்ற பொறுப்பு தலைவர் குல்சார் அகமது தனக்கு சாதகமான நான்கு நபர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் சொல்வதை மட்டுமே தீர்மானத்தில் நிறைவேற்றுகிறார். வார்டில் உள்ள குறைபாடுகளை கோரிக்கை வைத்தாலும் கண்டு கொள்வதில்லை. அதிகாரிகள் கள ஆய்வு செய்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தனிநபரின் தலையீடு அதிகமாக உள்ளது. அவர் வைப்பது தான் சட்டமாக இருக்கிறது. அவர் எதை கூறினாலும் உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது. யார் நகரமன்ற தலைவர் என்பதே தெரியவில்லை. வார்டுகளில் எந்த வேலைகளையும் நிறைவேற்றாததால் பொதுமக்கள் கவுன்சிலர்களை விமர்சிக்கின்றனர். தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்றும் நிறைவேற்ற முடியவில்லை என்று கூறினர். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற தலைவர் குல்சார் அகமது பேசும் போது, அனைத்து வார்டுகளிலும் எல்லா வேலைகளும் நடைபெற்று வருகிறது. வேண்டுமென்றே என் மீது குற்றம் சாட்டுகின்றனர். அனைத்து வார்டுகளிலும் நிறைவேற்றிய வேலைக்குரிய ஆதாரங்கள் என்னிடம் உள்ளன என்றார். நகரமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததற்கு வார்டில் உள்ள பிரச்னைகள் தான் காரணமா அல்லது வேறு ஏதாவது காரணம் உண்டா என்று ஆணையர் பழனியிடம் கேட்ட போது, அதற்கு அவர், நீங்கள் அரசியல்வாதிகளிடம் தான் கேட்க வேண்டும் என்று தன்னுடைய பேச்சை முடித்துக் கொண்டார். இந்த சம்பவத்தால் மேல்விஷாரம் நகரமன்ற அலுவலகத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
நான் மைக் போட்டு.